அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Indian farming வழங்கும் ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தை விலை நிலவரங்கள். இன்று ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தையிலே சேனக்கிழங்கை பொறுத்தவரையிலே விலையானது கிலோ 49 ரூபாய் வரையிலே வர்த்தகமானது. வெண்டைக்காயை பொறுத்தவரையிலே சற்று விலை குறைந்து கிலோ 30 ரூபாய் வரையிலே வர்த்தகமானது. காலிஃப்ளவரின் விலையானது பையொன்றுக்கு ரூபாய் குறைந்தபட்சமாக 100லிருந்து அதிகபட்சமாக 300 வரையிலே வர்த்தகமானது. பீட்ரூட்டை பொறுத்தவரையிலே கிலோ குறைந்தபட்சம் 17லிருந்து அதிகபட்சமாக 23 ரூபாய் வரையிலே வர்த்தகமானது. எலுமிச்சங்காயை பொறுத்தவரையிலே சற்று விலை குறைந்து கிலோ 40 முதல் 50 வரையிலும், நார்த்தங்காயின் விலை சற்று குறைந்து கிலோ 55 ரூபாய் வரையிலும் வர்த்தகமானது. பாவக்காயை பொறுத்தவரையிலே கிலோ ஒன்றுக்கு ரூபாய் 60 ரூபாய் வரையிலே வர்த்தகமானது. கொத்தவரையை பொறுத்தவரை சற்று உயர்ந்து கிலோ 40 ரூபாய் வரையிலே வர்த்தகமானது. பீன்ஸை பொறுத்தவரை கிலோ 60 ரூபாய் வரையிலும், ரிங் ரகம் கிலோ 70 ரூபாய் வரையிலும், பெல்லி ரகம் கிலோ 150 ரூபாய் வரையிலும், புஷ் ரகம் கிலோ 100 ரூபாய் வரையிலும் வர்த்தகமானது. அவரைக்காயை பொறுத்தவரையிலே கிலோ 50 ரூபாய் வரையிலும், பெல்ட் ரகத்தை பொறுத்தவரையில் கிலோ 125 ரூபாய் வரையிலே வர்த்தகமானது. கோவக்காயை பொறுத்தவரையிலே சற்று விலை குறைந்து வரி கோவக்காய் கிலோ 17 ரூபாய் வரையிலும், நாட்டு ரக கோவக்காய் கிலோ 27 ரூபாய் வரையிலும் வர்த்தகமானது. கத்திரிக்காயை பொறுத்தவரையிலே சிம்ரன் ரக கத்திரிக்காய் கிலோ 35லிருந்து குறைந்தபட்சமாக 10 ரூபாய் வரையிலும், டிஸ்கோ ரகமானது பை ஒன்றுக்கு ரூபாய் 600 வரையிலும் வர்த்தகமானது. சவுச்சவை பொறுத்தவரையிலே கிலோ 43 ரூபாய் வரையிலே வர்த்தகமானது. பயிர் ரகங்களை பொறுத்தவரையிலே பச்சை பயிர், மலைப்பயிர் போன்ற அனைத்து ரக பயிர்களும் விலை மாற்றம் ஏதும் இல்லாமல் கிலோ 15 ரூபாய் வரையிலே வர்த்தகமானது. சுரைக்காயை பொறுத்தவரையிலே கிலோ 8 ரூபாய் வரையிலும், பேப்பர் ரகச்சுரை கிலோ 10 ரூபாய் வரையிலும், பந்தல் ரகச்சுரை கிலோ 14 ரூபாய் வரையிலும் வர்த்தகமானது. மிளகாயை பொறுத்தவரையிலே சம்பா ரக மிளகாய் விலை உயர்ந்து கிலோ 95 ரூபாய் வரையிலும், உருண்டை ரகம் கிலோ 85லிருந்து 120 வரையிலும் விலை காணப்பட்டது. முருங்கையை பொறுத்தவரையிலே செடி ரக முருங்கை கிலோ 38 ரூபாய் வரையிலும், மரரக முருங்கையின் விலை கிலோ 33 ரூபாய் வரையிலும், கரும்பு ரக முருங்கையின் விலை கிலோ 43 ரூபாய் வரையிலும் வர்த்தகமானது. சின்ன வெங்காயத்தை பொறுத்தவரையிலே சற்று விலை உயர்ந்து கிலோ குறைந்தபட்சமாக 20லிருந்து 65 வரையில் விலை சென்றது. பீர்க்கங்காயின் விலை கிலோ 60 ரூபாய் வரையில வர்த்தகமானது. புடலங்காயை பொறுத்தவரையிலே சற்று விலை உயர்ந்து சாதாரண கிலோ 20 வரையிலும், ஷார்ட் அண்ட் ஒயிட் ரகம் கிலோ 30 ரூபாய் வரையிலும் வர்த்தகமானது. தக்காளியை பொறுத்தவரையிலே 14 கிலோ பாக்ஸ் 200லிருந்து 500 வரையிலே வர்த்தகமானது.
பூசணிக்காயை பொறுத்தவரையிலே கிலோ 14 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 22 வரையில வர்த்தகமானது. மீண்டும் ஒரு விலைப்பட்டியலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.